செய்திகள் தொடர்கின்றன. பட்டா மாறுதல் வழங்குவதில் செய்துள்ள குளறுபடிகளை தமிழக அரசு உடனடியாக களைய வேண்டும் என தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. பொதுமக்களுக்கு பட்டா மாறுதல் வழங்குவதில் மேற்கொண்டுள்ள குளறுபடிகளை களைய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் திரு காயாம்பூ தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். திருவாரூரில் செய்தியாளர்களை சந்தித்த போது கடந்த சில ஆண்டுகளாக கணினி மூலம் பட்டா மாறுதல் ஆணைகள் வழங்குவதில் பல்வேறு குளறுபடிகளை மக்கள் விரோத எடப்பாடி பழனிசாமி அரசு செய்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
பட்டா மாறுதலில் உள்ள குளறுபடிகளை, கணினியில் உள்ள குளறுபடிகளை நிவர்த்தி செய்து பொதுமக்களுக்கு உடனடியாக பட்டா கிடைக்கும் வகையில் தேவையான பணியாளரை நியமனம் செய்து கேட்டுக்கொள்வது தொடர்பாகவும், பராமரிப்பு பணியையும் திட்டப் பணிகளையும் தனித்தனியாக பிரித்து அந்த பணியை முறையாக செயல்படுத்தி பொதுமக்களுக்கு சென்றடையும் வகையில் ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும், நிரந்தர ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த நிரந்தர பயணப்படியை பயணப்படியை நிலநலவை ஊழியர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும், நாலு அஞ்சு ஆறு ஏழாவது ஊதிய குழுவில் ஏற்பட்ட முரண்பாடுகளை நில அளவைத்துறை பணிபுரிந்து வருகின்ற ஆய்வாளர், துணை ஆய்வாளருக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பை உடனே களைய வேண்டும் என்று பல்வேறுபட்ட கோரிக்கையை வலியுறுத்தி இந்த திருச்சி மாநாட்டில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.